தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் மூத்த மகனும் நடிகருமான mkmuthu காலமானார். உடல்நலக்குறைவால் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று காலமானார். அவரது மறைவுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள், பிரபலங்கள் என பலரும் தற்போது இரங்கல் தெரிவித்து வருகின்றார்கள். கலைஞர் கருணாநிதியின் முதல் மனைவியான பத்மாவதி மகன் mkmuthu பிறந்த சில மணி நேரங்களிலேயே உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். தாயின் அரவணைப்பின்றி பாட்டியிடம் வளர்ந்த mkmuthu இளம் வயதிலேயே தந்தையுடன் கட்சி மேடைகளிலும் பங்கேற்று வந்தார். கட்சி கொள்கை விளக்க பாடல்களையும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பாடி வந்தவர் எம்ஜிஆர் அரசியலிலும் சினிமாவிலும் ஜொலித்துக் கொண்டிருந்த காலகட்டங்களில் அவருக்கு போட்டியாக mkmuthuவை அவரது தந்தை கருணாநிதி களமிறக்கியதாகவும் சொல்லப்படுவதுண்டு. தன்னுடைய நடை, உடை, பாவனை, அலங்காரம் போன்ற அனைத்தையும் எம்ஜிஆர் போலவே அமைத்துக் கொண்ட mkmuthu பூக்காரி தொடங்கி பிள்ளையோ பிள்ளை, சமையல்காரன், அணையா விளக்கு, இங்கேயும் மனிதர்கள் என தான் நடித்த படங்கள் அனைத்திலும் எம்ஜிஆரின் ஃபார்முலாவையே பின்பற்றி நடித்தார். ஆனால் இந்த படங்கள் சொல்லிக் கொள்ளும்படியான வரவேற்பை பெறவில்லை. எனினும் இவற்றில் இடம்பெற்ற பல பாடல்கள் mkmuthuவை தமிழகமெங்கும் பிரபலப்படுத்தியது. மேலும் தனது படங்களில் சில பாடல்களை சொந்த குரலில் பாடி அசத்தியிருந்தார் mkmuthu. முதலமைச்சரின் மகன் என்ற செல்வாக்கு இருந்தும் கூட அவரால் சினிமாவில் தனக்கென ஒரு இடத்தை பிடிக்க முடியாமல் போனது மிகப்பெரிய வருத்தம்தான். அதே போல அரசியலிலும் அவரால் சோபிக்க முடியவில்லை. ஒருமுறை எம்ஜிஆர் முதல்வராக இருந்த காலகட்டத்தில் கருணாநிதியிடம் கோபித்துக் கொண்டு ராமாபுரம் தோட்டத்திற்கு சென்ற கருணாநிதியின் மூத்த மகன் mkmuthu தனது தந்தையுடனான சண்டையை பற்றி கூற பிறகு எம்ஜிஆர் அவரை சமாதானம் செய்து அப்பாவிடம் நான் பேசுகிறேன் என்று அனுப்பி வைத்தாராம். என்னதான் எம்ஜிஆருக்கு போட்டியாக சினிமாவில் இறக்கிவிடப்பட்டவர் mkmuthu என்றாலும் அவர் நடித்த பிள்ளையோ பிள்ளை பட ஷூட்டிங் போது ஷூட்டிங் நடக்கும் இடத்துக்கே வந்து ஆக்ஷன் சொல்லி கிளாப் அடித்து படப்பிடிப்பை தொடங்கி வைத்திருக்கிறார் எம்ஜிஆர். மேலும் mkmuthuவுக்கு விலையுயர்ந்த ரோலக்ஸ் வாட்ச் ஒன்றையும் பரிசாக கொடுத்திருக்கிறார் எம்ஜிஆர். ஒரு கட்டத்தில் அரசியல் மோதல்களுக்கு நடுவே mkmuthu அலைக்கழிக்கப்பட்ட போது தந்தையுடன் ஏற்பட்ட பிணக்கு காரணமாக தனியாக பிரிந்து சென்றார் mkmuthu. இதனால் பல ஆண்டுகள் வறுமையில் கஷ்டப்பட்டார் கருணாநிதியின் மூத்த மகன் mkmuthu. ஏன் கருணாநிதியின் மற்றொரு மகனான மு க தமிழரசுவின் திருமணத்தில் கூட அவர் கலந்து கொள்ளவில்லை. mkmuthuவின் வறுமை நிலையை அறிந்த அப்போதைய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவருக்கு 5 லட்சம் ரூபாய் நிதியுதவி அளித்த போது அந்த நிகழ்வு பரபரப்பாக பேசப்பட்டது. mkmuthuவுக்கு சிவகாமி சுந்தரி என்ற மனைவியும் அறிவுநிதி என்ற மகனும் தேன்மொழி என்ற மகளும் உள்ளார்கள். மேலும் mkmuthuவின் பேரன் மனு ரஞ்சித் தான் நடிகர் விக்ரமின் மகள் அக்ஷிதாவை திருமணம் செய்திருக்கிறார். அந்த வகையில் mkmuthuவும் நடிகர் விக்ரமும் மிக நெருங்கிய உறவினர்கள். மேலும் mkmuthuவின் மகள் தேன்மொழியின் மகளைத்தான் பிரபல தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் என்பவர் திருமணம் செய்திருக்கிறார். ஆகாஷ் பாஸ்கரன் டான் பிக்சர்ஸ் என்ற பெயரில் தயாரிப்பு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இவரது தயாரிப்பு நிறுவனம் சார்பாக தனுஷின் இட்லி கடை, சிவகார்த்திகேயனின் பராசக்தி, அதர்வாவின் இதயம் முரளி, மேலும் பெயரிடப்படாத சிம்பு படம் ஒன்றையும் இவரது பட தயாரிப்பு நிறுவனம் சார்பாக பல முன்னணி நட்சத்திரங்களை வைத்து டான் பிக்சர்ஸ் சார்பாக தயாரித்து வருகிறார் ஆகாஷ் பாஸ்கரன். தன்னுடைய தந்தை மற்றும் சகோதரர்களிடையே கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த mkmuthu அவர்கள் பல ஆண்டுகளுக்கு பிறகு 2009 தான் தனது தந்தை கருணாநிதியுடன் சமாதானமாகி ஒன்று சேர்ந்தார். சினிமாவிலும் பொது வாழ்க்கையிலும் பல ஆண்டுகாலம் விலகியிருந்த mkmuthu கடந்த 2008ஆம் ஆண்டு தேவா இசையில் மாட்டுத்தாவணி என்ற திரைப்படத்தில் ஒரு பாடலையும் பாடியிருக்கிறார். 2018ஆம் ஆண்டு கலைஞர் கருணாநிதி மறைந்தபோது தனது தந்தையின் இறுதிச் சடங்கில் mkmuthu கலந்து கொள்ளவில்லை. மாறாக அடுத்த நாள் தந்தை அடக்கம் செய்யப்பட்ட இடத்துக்கு மெலிந்த தேகத்துடன் வந்த mkmuthu கண்ணீர் மல்க தனது தந்தை கருணாநிதிக்கு அஞ்சலி செலுத்தினார். கடந்த 2023ஆம் ஆண்டு mkmuthu கடும் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்ற பின் தேறியிருந்தார். இந்த நிலையில்தான் நீண்ட நாட்களாகவே உடல்நிலை மோசமாகி இருந்த mkmuthu தனது 77 வயதில் இன்று காலமாகியிருக்கிறார். அவரது இறப்புக்கு பல அரசியல் கட்சி தலைவர்களும் திரை பிரபலங்களும் தங்களது ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கல்களையும் தெரிவித்து வருகிறார்கள்.